ஹலோ தோழிகளே, எப்படி இருக்கீங்க? லஞ்சம் வாங்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாரையாவது நம்ம பாடுபடுத்தி லஞ்சம் வாங்கினா தான் தப்பு, அவங்களா ஒரு அன்பில் தராங்க அப்படின்னா தப்பு இல்லை, அது வெகுமதி தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். லஞ்சம் வாங்குறது தப்பு, இது கடவுளுக்கு பிடிக்காத ஒரு செயல். லஞ்சம் வாங்கினதுனால ஏற்பட்ட துன்பத்தை இன்றைய நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
என்ன ரதி, என்ன மும்முரமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓ, மேனகாவா?
நான் வந்தது கூட கவனிக்காம அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முக்கியமான வேலை முடிச்சிடலான்னு பார்த்தேன்.
பெரிய முக்கியமான வேலை எல்லாம் நிதானமா செஞ்சா ஒன்னும் ஆகாது. வாங்க டீ குடிக்க போலாம்.
மேனகா, எப்படியும் நம்ம வேலையை நாம தானே செய்யணும். அதை சீக்கிரமா செஞ்சா நிம்மதியா இருக்கலாம்.
அரசாங்க வேலையோட அருமை பெருமை தெரியாம இருக்கீங்களே.
நீங்க சொல்றது புரியலையே.
அரசாங்க வேலையில நம்மளை கேட்க யார் இருக்கா? காலையில ஆபீஸ்க்கு 10:30 அல்லது 10:45க்கு வந்தா போதும். எல்லாரையும் பார்த்து ஒரு ஹலோ சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃபைல்ஸை புரட்டணும். அப்புறம் 11 மணிக்கு டீ குடிக்க கேன்டீனுக்கு போகணும். 11:30க்கு திரும்பி வந்தா போதும். அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் ஃபைல்ஸோட போராடணும். அப்புறம் 1 மணிக்கு லஞ்சுக்கு வெளியே போயிட்டு 2:30க்கு வந்தா போதும். பிறகு கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு 3:30க்கு ஒரு டீ குடிச்சிட்டு 4:45க்கு வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். சரி, இப்போ என் கூட டீ குடிக்க வாரீங்களா ரதி?
இல்ல மேனகா, எனக்கு வேலை இருக்குது.
உங்களை மாத்த முடியாது. சரி, நான் உங்ககிட்ட என்ன கேட்க வந்தேன்னா, நம்ம பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்ல திடீர்னு இந்த வருஷம் யூனிஃபார்ம் மாத்திட்டாங்களே, குறைஞ்சது 2 செட்டாவது எடுக்கணுமே, பணத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
என் பொண்ணு போன வாரமே என்கிட்ட சொன்னா, 2 செட்டு துணி வாங்கி தைக்க கிட்டத்தட்ட 1500 ரூபாயாவது ஆயிரும். அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போக? வாங்குற சம்பளம் எல்லாம் ஹவுசிங் லோன்கே போயிருது. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு இருக்கேன்.
கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க சும்மா இருந்துடலாமா? நீங்க முயற்சி செய்ய வேண்டாமா?
என் பொண்ணு வேற 10ஆம் வகுப்புல 483 மார்க் வாங்கி பாஸ் பண்ணிருக்கா. நான் அவளுக்கு ஒரு பரிசு கூட வாங்கி கொடுக்கல. இப்போ +1 படிக்க போற பிள்ளைக்கு புது யூனிஃபார்ம் வாங்க கூட இவ்வளவு யோசிக்க வேண்டியிருக்குதேன்னு இருக்கு.
என் பையன் 328 மார்க்கு தான் வாங்கினான். ஆனாலும் நான் அவனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தேன். நாம 2 பேரும் ஒரே சம்பளம் தான் வாங்குறோம். என் வீட்டுக்காரரும் டீச்சர், உங்க வீட்டுக்காரரும் டீச்சர். நாங்களும் வீட்டு கடன் கட்டுறோம். ஆனா நாங்க நினைச்சத வாங்குறோம் பாத்தீங்களா? உங்களுக்கு சம்பாதிக்க தெரியல ரதி.
நேர்மையா நாம வாழணும், அதுதான் முக்கியம்.
அதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இப்போ நீங்க 1500 ரூபாய்க்கு என்ன பண்ண போறீங்க?
நாங்க 2 பேரும் ஒவ்வொரு மாசமும் வாங்குற சம்பளத்தை கணக்கு எழுதி தான் செலவு பண்ணுவோம். என் ஹஸ்பண்ட் அதுல கராரா இருப்பாரு. மட்டன், சிக்கன், மீன் வாங்க 1500 ரூபாய் ஒதுக்குவோம். இந்த மாசம் அதை கட் பண்ணிட்டு என் பொண்ணுக்கு யூனிஃபார்ம் வாங்கி தைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இப்படி வயித்த கட்டி வாயை கட்டி வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
குட் மார்னிங் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ சூரியபிரகாஷ் சார், நான் நல்லா இருக்கேன் சார். வாங்க, அப்படியே கேன்டீனுக்கு போய்கிட்டே பேசலாம்.
சரி மேடம், போகலாம். உங்கள் ஹஸ்பண்ட், பையன் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
கிட்டத்தட்ட 5 வருஷம் உங்கள் வீடு பக்கத்துலேயே குடியிருந்தோம் இல்லையா? போன வருஷம் தான் நாங்கள் புது வீடு கட்டி வேறு இடத்துக்கு போனோம்.
அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிட்டுதுன்னு.
நாளும் தான் வேகமாக ஓடுது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஒழுங்காக இருக்குது.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த டெண்டரை நம்பி தான் கல்யாணத்தையே வச்சுருக்கேன்.
சார், உங்க டெண்டரை ஓகே பண்றது கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளோ ஆகும் மேடம்?
என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே பட வேணாம். நான் உங்களுக்கு ஒரு செலவு இல்லாம முடிச்சு கொடுத்துருவேன். ஆனா உங்க ஃபைல் ஒவ்வொரு டேபிளா நகரணும் பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க கேடருக்கு ஏத்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
ஒவ்வொருத்தராக பார்த்தா நான் கொடுக்கணும்.
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம் சார். என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நானே ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பார்த்து கொடுத்துருவேன்.
ரொம்ப thanks madam.
இதுக்கு எதுக்கு சார் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு? உங்க பொண்ணு கல்யாணம் நல்லா நடக்கணும், அதுதான் முக்கியம்.
எவ்வளோ நாளைக்குள்ளே டெண்டர் அப்ரூவல் ஆகும்?
கரெக்டா என்னைக்குன்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா நீங்க முதல்லயே பணம் கொடுத்துடணும்.
எவ்வளோ கொடுக்கணும்?
ஒரு 25,000 கொடுங்க.
என்ன 25,000மா?
என்ன சார் இப்படி வாயை பொளக்குறீங்க? உங்க டெண்டர் அப்ரூவல் ஆச்சுதுன்னா உடனே கான்ட்ராக்ட் எடுப்பீங்க. உங்களுக்கு அதுல எவ்வளவு லாபம் வரும்?
ஆனாலும் 25,000 அதிகம் இல்லையா?
ஏதோ உங்களுக்கு உதவலான்னு சொன்னேன். நீங்க கொடுக்க யோசிச்சீங்கன்னா வேணாம், எனக்கு என்ன?
சரி மேடம், டெண்டர் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் பணம் தரேன்.
சூரியபிரகாஷ் சார், நான் உங்களை நம்புவேன். ஆனா மத்தவங்க உங்களை நம்ப மாட்டாங்களே. அப்ரூவல் ஆன உடனே நீங்க கொடுக்காம போயிடுவீங்கன்னு அவங்க நினைச்சுப்பாங்க இல்லையா?
இல்லை மேடம், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? என்கிட்ட இப்போ இவ்வளோ பணம் இல்லையே.
யார்கிட்டயாவது கடன் வாங்கி கொடுங்க சார். உங்க டெண்டர் அப்ரூவ் ஆகி கான்ட்ராக்டை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்க பிரச்சனை தீர்ந்துருமே. அப்ப திருப்பி கொடுத்துடலாம்.
சரி, பார்க்குறேன்.
சீக்கிரமா கொடுக்கணும் சார், டிலே பண்ணிடாதீங்க. ஏன்னா அதுக்குள்ள வேற யாரும் வந்துடக்கூடாது.
சரி சரி,
பேசிக்கிட்டே கேன்டீனுக்கும் வந்துட்டோம். இங்க வாங்க சார், இங்க உட்காருவோம். தம்பி இங்க வாப்பா. எனக்கு ஒரு சமோசா, ஒரு ஸ்ட்ராங் டீ. மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணியும் ஒரு உளுந்த வடையும் பார்சல் பண்ணி கொடுத்துரு. இன்னைக்கு நான் சாப்பாடு கொண்டு வரல. சார், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு டீ போதும்.
மேடம், உங்கள் அக்கௌண்ட்டில் எழுதிக்கிடவா?
சார் கையில பில்லை கொடுங்க, சார் பே பண்ணிடுவாரு.
ஆ சரிம்மா.
சீக்கிரமா கொண்டு வாப்பா, எனக்கு வேலை தலைக்கு மேல இருக்குது. 10 ஆண்டுகள் கழித்து.
ஹலோ மேனகா, எப்படி இருக்கீங்க? நான் எங்க சித்தப்பா வீட்டுக்கு வந்தேன். அப்படியே கோயிலுக்கு வந்தேன். உங்களை இங்க பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரதி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
உங்க சத்தமெல்லாம் ஒரு தோரணையா இருக்குமே, எல்லாம் போயிருச்சே.
எல்லாம் போயிடுச்சு. ஆனா நீங்க பார்க்க நல்லா இருக்கீங்க. உங்க முகம் மலர்ச்சியா இருக்குது.
வாங்க, அங்க உட்கார்ந்து பேசலாம். நானும் என் கணவரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டு 2 பிள்ளைங்க இருக்காங்க. ஆமா, இந்த ஊருக்கு நீங்க எப்போ வந்தீங்க?
ஆமா, நாங்க எங்க சொந்த வீட்டை வித்துட்டு இந்த ஊருக்கு வந்துட்டோம். இங்க ஒரு ஓட்டு வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன், என்னாச்சு?
உங்க பையன் எப்படி இருக்கான்?
என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவ ஒரு பேராசக்காரி. அவன் சரியா படிக்காததுனால அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்திருந்தோம். கடையை பெருசுபடுத்தணும் சொல்லி எங்களை நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா. அவ தொல்லை தாங்க முடியாம எங்க தோட்டம் துறவு எல்லாத்தையும் வித்து கொடுத்தோம். எங்க பேங்க்ல உள்ள பணம் எல்லாம் காலியாயிருச்சு. என் பையன் எதுக்கும் லாய்க்கு இல்ல. அதை சொல்லி சொல்லியே எங்க மருமக எங்க கிட்ட எல்லாத்தையும் உறிஞ்சிட்டா. என் நகையெல்லாம் போச்சு. எங்க கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் எங்களை வீட்டை விட்டே துரத்திட்டா. நாங்க ஊரு மாறி வந்து ஒரு ஓட்டு வீட்டுல வாடகைக்கு இருக்கிறோம்.
மேனகா, உனக்கும் உன் ஹஸ்பண்ட்க்கும் பென்ஷன் வருது இல்லையா?
ரெண்டு பேரும் கம்யூட்டேஷன்ல நிறைய வாங்கிட்டோம். அதனால பென்ஷனும் குறையாதான் வருது. ஏதோ எங்க வாய்க்கும் வயிற்றுக்கும் சரியா இருக்குது. இதுல எனக்கு முட்டு வலி, அவருக்கு குறுக்கு வலி, எனக்கு டயபெட்டிஸ், அவருக்கு பிபி, இப்படி வியாதிக்கு குறைச்சல் இல்லை. இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரைக்கே மாசம் ஒரு அமௌண்ட் போயிடுது. ஏதாவது ஊருக்கு போகணும்னா, கல்யாணம் காட்சிக்கு போகணும்னா எங்க கிட்ட பணம் கிடையாது.
கேட்கவே கஷ்டமா இருக்குது.
எனக்கு ஏன் இப்படி ஆச்சு தெரியுமா?
ஏன்?
லஞ்சமா வாங்கி குவிச்சதுனால எனக்கு இப்படி ஒரு கதி.
முன்னாடியெல்லாம் நீங்க இப்படி நிதானமா அமைதியா பேச மாட்டீங்க.
அப்போல்லாம் ஒரே எகத்தாளம்தான், ஆரவாரம்தான். இப்போ நான் வீட்டில் சும்மா இருக்கேன் இல்லையா, என்னைய நானே அலசி பார்க்குறேன். நான் செஞ்ச பாவம் பயங்கரமா தெரியுது. எத்தனை பேர்கிட்ட பொய் சொல்லி பணம் வாங்கியிருக்கேன். எல்லாரும் வயிறெறிஞ்சு கொடுத்த பணம் எப்படி நிலச்சு நிற்கும்?
நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சி நேயர்களே வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தன்வினை தன்னை சுடும் கதையை பார்த்தீங்க இல்லையா? ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரதி மேனகா. ரெண்டு பேரும் அரசாங்க தொழில் தான் செய்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீங்களா? ரதி வந்து தன்னுடைய வேலையில் உண்மையும் உத்தமமாக இருக்கிறாங்க, நேரத்தை வீணாக்கலை. ஆனால் மேனகா ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க, நேரத்தை பற்றி கவலையே இல்லை அவங்களுக்கு. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது? ரதி ஒரு சின்ன விஷயத்துக்கும் கஷ்டப்படுறாங்க. பிள்ளைக்கு ஒரு பரிசு கூட வாங்கி கொடுக்க முடியலை, புது யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்க முடியலை. ஆனால் மேனகா ரொம்ப ஈஸியாக எல்லாமே செய்கிறாங்க. பையனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்? லஞ்சம் வாங்குறாங்க. லஞ்சம் வாங்குறதுனால லைஃப் ரொம்ப ஈஸியாக போயிட்டுருக்குது. அதனால் லஞ்சம் வாங்கலாமோ அப்படின்னு தோணுது இல்லையா?
இல்லை, லஞ்சம் வாங்கக்கூடாது. நம்ம ஏன் லஞ்சம் வாங்கக்கூடாது? லஞ்சம் வாங்குறதுனால ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள் என்ன, அடுத்தவங்களை அது எவ்வளவு தூரம் பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாம் கலந்துரையாடலாம். இன்றைய கலந்துரையாடலுக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் ரேச்சல் ஜெபசிங் அவங்க வந்திருக்கிறாங்க. வணக்கம். நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
இந்த நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சியை நானும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன். அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் நீங்கள் கூப்பிட்டு பங்கு பெற வைத்ததற்காக நன்றி.
சரி, நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? தன்வினை தன்னை சுடும். இதில் நான் சொன்ன மாதிரி ரதி, மேனகா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இதில் முதல்ல நம்ம ரதி எடுத்துக்கிடுவோமே. ரதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரதி வந்து அவளுடைய கடவுள் கொடுத்த வேலை அப்படிங்கிறத உணர்ந்து கடவுள் பயம் அவளிடம் இருந்ததுனால அந்த வேலையை ரொம்ப பெர்ஃபெக்டாக ரொம்ப சரியாக செய்கிறாங்க. அந்த அம்மா டீ குடிக்க கூப்பிடுறாங்க, அதுக்கு கூட அந்த அம்மா என்ன செய்யலை, நான் டீ குடிக்க வரல, எனக்கு வேலை இருக்குது, நம்ம வேலையை நம்ம தானே செய்யணும் அப்படிங்கிற ஒரு கன்சர்ன் அவங்களுக்கு இருந்து அந்த வேலையை பெர்ஃபெக்டாக செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கடவுள் பயம் இருக்குது, மனித நேயமும் இருக்குது. ரெண்டாவது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் அவங்க எல்லா செலவையும் பட்ஜெட் பண்ணி தான் என்ன செய்கிறாங்க. அவங்க மகளுக்கு அந்த யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு கூட 1500 ரூபாய்க்கு அந்த மாதம் அவங்க நான்வெஜ் எடுக்கிறதுக்குரிய பணத்தை என்ன செய்கிறாங்க, கட் பண்ணி அதை தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த மேனகா, நீங்கள் இப்படி வாயை கட்டி வயிற்றை கட்டி வாழ்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு அதையும் என்ன செய்கிறாங்க, ரொம்ப கேலியாக கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க.
கிண்டல் பண்ணுறாங்க.
அப்படி பார்க்கும்போது ரதி வந்து உண்மையிலே பைபிளில் வேத வசனம் சொல்கிற மாதிரி தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவன் நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் அப்படின்னு பைபிளில் வேதாகம வசனம் நமக்கு சொல்லுது. உண்மையாகவே அவங்களுடைய இன்னொரு வசனம் கூட சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் அப்படின்னு பைபிளில் வசனம் இருக்குது. அவங்க கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தனால தான் அவங்களுடைய பிற்கால வாழ்க்கை வந்து என்ன செஞ்சிருக்கு, ரொம்ப ஆசீர்வாதமானதாக பிளஸடாக அவங்க என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை.
ஞான வாழ்க்கை அவங்களுக்கு கிடச்சிருக்கு வேணும் உண்மையாக.
அதானே வேணும் நமக்கு. ஆமாம், அதனால் முதல்ல கஷ்டப்பட்டாலும் முடிவு வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
நல்ல சம்பூரணமாக இருக்குது.
இன்னொன்று, அவங்களுக்கு பயங்கர டெம்டேஷன் வேறு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக்கா.
ஆனாலும் அதை வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க.
அதுலேயே ஏன்னா அவங்களுக்கு கூட இருக்கிற அம்மா பரிதானம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறக்குரிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆனால் அவங்க அதெல்லாம் செய்யாமல் தனக்கு இருக்கிற வருமானம் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிற மாதிரி அந்த தனக்கு இருக்கிற வருமானத்துலேயே அவங்க ஹாப்பியாக அவங்களுடைய ஃபேமிலியாக என்ன செய்கிறாங்க, லீட் பண்ணுறாங்க.
சரி, மேனகாவை அடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுவோமே.
மேனகாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு மனித நேயமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சூரிய பிரகாஷ் கூட அவங்க கேண்டீனுக்கு போகிறாங்க. கேண்டீனுக்கு போய் அங்கே போய் அந்த சூரிய பிரகாஷ்ட என்ன வேணும்னு கேட்கும்போது அவர் எனக்கு டீ மட்டும் போதும் அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறாரு.
ஏன்னா அவர் கையில் பைசா இல்லை, பாவம்.
பைசா இல்லை.
ஆனால் இந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சமோசா, ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ, அது போக மத்தியானத்துக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ஒரு வடை, இவ்வளோத்தையும் பேக் பண்ணி கேட்குறாங்க. அப்போ அந்த கடைக்காரன் கேட்குறான், சரி பில்லை உங்கள் இதில் கணக்கில் அக்கௌண்ட்டில் சேர்த்துறட்டுமா மேடம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை பில்லை சூரியபிரகாஷ் சார்ட்டே கொடு, அவரே பில்லை பே பண்ணிடுவார், இவங்களுக்குரியதையும் சேர்த்து அவரை பே பண்ண வைக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையிலே ரொம்ப தவறான செயல். இதிலிருந்து அவங்களுக்கு ஒரு மனித நேயம், ஒரு நல்ல பண்பாடு இல்லைங்கிறதெல்லாம் என்ன செய்யுது அவங்களுக்கு தெரியுது. ரெண்டாவது, அவங்கள்ட்ட ஒரு கடவுள் பக்தியும் இல்லை. கடவுள் பயம் இருந்தால் கண்டிப்பாக இது ஒரு அரசாங்க வேலை, இந்த வேலையை நம்ம கண்ணும் கருத்துமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்திருக்கும். கடவுள் பயம் இல்லாததுனால இது என்ன அரசாங்க வேலை தானே, 10 மணிக்கு வர வேண்டியதாக 10:30 10:45 வந்தால் போதும், ஃபைலை சும்மா போராட்டினா போதும்னு அவங்க வாயே அதை என்ன செய்யுது சொல்கிறாங்க.
போராட்டினா போதும்.
அது பிறகு ஒரு டீ குடிக்கணும், ஒரு அலட்சியமான போக்கு அவங்கள்ட்ட காணப்படுது. அது அப்புறம் ஈவினிங்கும் அந்த நாள் முழுசுமே பொழுதை போக்கிக்கிட்டு சும்மா இருந்துட்டு போயிடலாம், ஏன்னா அது கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறதுனால ஒரு கடவுள் பயம் இருந்தால் அந்த ரதியை பாருங்கள், அவங்களுக்கு கடவுள் பயம் இருந்ததுனால அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சாங்க. இவங்களுக்கு அது இருக்கிற மாதிரி தெரியலை.
ஆமாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம அப்படி நம்ம கரெக்டாக வாழ்கிறோன்னு வேற நினைக்கிறாங்க. உங்களுக்கு தான் அறிவு இல்லை, நான் பார்த்தீங்களா என் பையனுக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் அப்படின்னு வேற அவங்க ரொம்ப இதாக நினைக்கிறாங்க இல்லையா?
பிறகு இன்னொரு அந்த அம்மா வந்து நிறையா பரிதானம் வாங்குறாங்க.
ம் ம்
இப்போ சூரியபிரகாஷ் சார்ட்டையே அவருடைய ஃபைல் மூவ் ஆகிறதுக்கு, அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு 25,000 ரூபாய் என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க.
ம்
அந்த 25,000 ரூபாயும் மற்ற ஆட்களுக்கும் நான் கொடுக்கணும், ஆனால் அவங்க கொடுக்காங்களோ கொடுக்கலையோ அது நமக்கு தெரியாது, ஆனால் மொத்தமாக என்கிட்டே கொடுத்துருங்க, எல்லா டேபிளையும் நானே பார்த்து என்ன செஞ்சிட்றேன் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நமக்கு தெரியாது.
சொல்லி இவர்கிட்ட அதை வாங்குறாங்க. இதே மாதிரி நிறையா பேர்கிட்ட போய் என்ன செஞ்சுருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. நம்ம பைபிளில் வந்து பரிதானத்தை பற்றி நம்ம அதை பற்றி பார்க்கும்போது பிரசங்கி 7:8 போட்டிருக்குது, பரிதானம் இருதயத்தை கெடுக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. யாத்ராகமம் 23:8 வசனத்தில் பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பரிதானம் வந்து நம்ம கண்களையே என்ன செய்யுது, குருடாக்கிடுது. நம்ம நல்லவங்களாக இருந்து திடீர்னு அந்த டெம்டேஷன் வரும்போது அதை வாங்கிட்டா கூட நம்ம நேர்மையாக பார்க்க விடாதபடி அதை வாங்கிட்டோம் அப்படிங்கிறக்கும்போது அதில் உள்ள சரியான காரியங்களை கூட நம்ம தவறு என்ன மாற்றி விட்டுட்டு அந்த காரியங்களை என்ன செய்ய வச்சிருது, செய்ய வச்சிருது, நிறைய குருடாக்கிடுது.
நம்மளோட அறிவை குருடாக்குது.
அதே மாதிரி நம்முடைய வார்த்தைகளையும் என்ன செய்யுது, புரட்டிடுது. அதில் நிறைய பேர் சீனியாரிட்டி லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கலாமா இருக்கும், ஆனால் அது எல்லாத்தையும் அவங்க எடுத்து கீழே வச்சுட்டு இவருக்கு தான் அந்த கான்ட்ராக்டை கொடுக்கணும், டெண்டரை என்ன செய்கிறாங்க எடுக்கிற மாதிரிக்கு அது.
ஆமாம், இவர் டெண்டர் எடுக்காங்க. ம் ம்
அப்போ பரிதானம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு மோசமானதாக இருக்குது.
ஆமாம். இப்போ வந்து இவங்க வந்து பரிதானம் வாங்குறது வந்து இவங்களை மட்டும் இல்லை, மற்றவங்களையும் அது வந்து பாதிக்குது.
யோபு 15:34 ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்கு, பரிதானம் வாங்கினவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும், அப்படின்னு போட்டிருக்குது. அப்போ நம்ம பரிதானம் வாங்கும்போது இப்போ அது வந்து நமக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும், நல்லா செலவு செய்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஆனால் இறுதியில் அவங்களுடைய வாழ்க்கை, இந்த அம்மாவுடைய வாழ்க்கையை பாருங்கள், தன்னுடைய மருமகளின் நிமித்தமாக ஏதோ ஒரு வடிவத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்படுறாங்க. அவங்க வீட்டை விட்டே வெளியே விரட்டி அவங்க வெளியே போய் கஷ்டப்பட்டு வீடு இல்லாமல் ஒரு வாடகைக்கு ஓட்டு வீட்டில் போய் என்ன செய்கிறாங்க, குடியிருக்காங்க. அப்போ கூடாரங்களை பட்சிக்குங்கிற மாதிரி இதை என்ன செஞ்சுட்டு இவங்களுடைய கூடாரங்களை பரிதானம் வாங்கினது பட்சிச்சுட்டு பிறகு அவங்களும் அதை என்ன செஞ்சுக்கிட்டுறாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் வந்து நான் வாங்கின பரிதானம் தான் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, உணர்ந்துக்கிட்டுறாங்க, புரிந்து கொண்டாங்க. ஆனால் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு. இப்போ நீங்கள் நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து பரிதானத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்ம பேப்பரில் கூட நிறையா நேரங்களில் பார்க்குறோம், நம்ம கிறிஸ்தவர்களாக இருந்தால் கூட பரிதானம் வாங்கினதுனால கைது அப்படின்னு பார்க்குறோம். அந்த பேரை பார்த்தா கிறிஸ்தவர்கள் அப்படின்னு கிறிஸ்தவ பேராக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இந்த பைபிள் வசனத்தின் அடிப்படையில் பரிதானம் நிச்சயமாக என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. எந்த விதத்துலனாலும். அதுக்கு தமிழில் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, உபத்திரவம் உபகாரம் இல்லட்டாலும் உபத்திரவமாவது இல்லாமல் இருக்கணும். அவங்ககிட்ட கஷ்டப்படுத்தி அவங்களே அதுக்கு என்ன கஷ்டத்தோடு அந்த வேலைக்காக வந்திருக்காங்களோ அவங்கக்கிட்ட 5 10 வாங்குறதுனால நம்ம ஒன்றும் முன்னேறிட போகிறதில்ல. அதை உணர்ந்து பரிதானத்தை வாங்காமல் நம்ம கை சுத்தத்தோட நம்முடைய வேலைகளை செய்தால் ரொம்ப நல்லது.
ஆண்டவரும் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பார்.
நமக்கு துன்பம் வரும், துக்கம் வரும் இல்லையா? ஆனால் அதை வந்து எதிர்கொண்டுட்டு அவரோட உதவியோட நம்ம வந்து அதை எடுக்கக்கூடாது.
அதற்காக இந்த ஷார்ட்கட் ரூட்டை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இந்த கதையினுடைய தலைப்பே தன் வினை தன்னை சுடும் தான்.
தன்னை சுடும்.
ஆமாம், நம்ம பைபிள்லையும் அதற்கு நிறையா ரெஃபரன்ஸ் இருக்குது. ஒரு கொன்றை வேந்தன் செய்யுள் கூட இப்படி சொல்லுது, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லுது. நம்ம யாருக்காவது ஒரு தீமை செஞ்சால் அது பின்னாடி நமக்கு வந்து கண்டிப்பாக சேரும். திருவள்ளுவர் கூட அழகாக ஒரு திருக்குறளில் எழுதியிருக்காரு, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இன்னைக்கு செய்கிறோம், அது கண்டிப்பாக பிற்காலத்தில் நம்ம அதை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். நன்றும் தீதும் பிறர் தரா, நன்மையும் தீமையும் மற்றவங்கள்ட்ட இருந்து வரப்போகிறதில்ல, நம்ம செய்கிற பாவ புண்ணியங்கள்ல இருந்தால் வருது. அதுக்கு கூட ஒரு கோட் நான் பார்த்தேன், மனிதன் மதி வழியில், மதி வந்து விதி வழியில், விதி கர்மா வழியில், கர்மா உன் கையில் அப்படின்னு பார்த்தேன். கர்மாங்கும் போது நம்முடைய செயல்கள், நம்முடைய செயல்கள் வந்து நம்ம கரத்தில் தான் இருக்குது. நம்முடைய செயல்கள் தான் நம்முடைய விதியை என்ன செய்யுது, நிர்ணயிக்குது. நம்முடைய விதி வந்து மதியாக மாறுகிறது. மதியின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. நம்ம பொதுவாக விதி அப்படின்னு சொல்லி விதியை பழி போட்டுருவோம். ஆனால் அந்த விதி வந்து நம்முடைய செயல்களில் தான் இருக்குது. பைபிள்லேயும் அதுக்கு ஒரு அருமையான வசனம் இருக்குது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுக்க போகிறோம். நெல்லை விதைச்சா நெல்லாக இருப்போம், தினையை விதைச்சா தினையாக இருப்போம். என்ன விதைக்கிறோமோ அதுதான் நிச்சயமாக நன்மையாக இருக்கிறோம். இன்னும் நம்ம பைபிளில் காயின் ஆபேல் கதையை கூட நம்ம அதுக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். காயின் ஆதாம் ஏவாளுக்கு 2 பசங்க இருக்காங்க, 2 பையங்க, காயின் ஆபேல். காயின் நிலத்தை பயிரிடுறவனாரான், ஆபேல் வந்து ஆடு மாடு மேய்க்கிறான். 2 பேருமே தன்னுடைய விளைச்சலின் முதல் பகுதியை காயின் கடவுளுக்கு காணிக்கையாக கொண்டு வரான். ஆபேலும் தன்னுடைய ஆடு மாடுகளை தலையீட்டை கொண்டு வர்றான். கடவுள் வந்து ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறார், காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கலை. அதனால அவனுக்கு கோபம் உண்டு, தன்னுடைய சகோதரனையே என்ன செஞ்சிடறான், கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணும்போது கடவுள் கேட்குறாரு, ஏன்பா நீ பண்ணுன? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். அப்போ அவன் நன்மை செய்யலைன்னா அவனுக்கு அதுக்கு தண்டனை என்ன கிடைக்குது? நீ வந்து இந்த பூமி நிமித்தமாக, பூமி உன் நிமித்தமாக சபிக்கப்பட்டிருக்கும். நீ என்ன விதைச்சாலும் அதனுடைய பலனை என்ன செய்ய மாட்ட, நீ உனக்கு கிடைக்காது அப்படின்னு கடவுள் என்ன செய்றாரு, அவனுக்கு ஒரு தண்டனையை
ஸோ அந்த கொலை செஞ்சதுக்குரிய பலன்
பலன். அவன் தீமை செய்ததுக்கு தீமையான வழியை தேர்ந்தெடுத்ததுனால அவனுக்கு அந்த தண்டனையை கடவுள் வந்து கொடுக்குறாரு.
எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுப்போம்.
அதான் அறுக்க போகிறோம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. நம்ம வந்து லஞ்சம் வாங்கக்கூடாது, எந்த நிலைமையிலையும் வாங்கக்கூடாது. சோதனை வரும், கஷ்டங்கள் உண்டு, ஆனாலும் வாங்கக்கூடாதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னீங்க. நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. என்ன நேயர்களே, கலந்துரையாடலை கேட்டீங்க இல்லையா? லஞ்சம் வாங்குறது எவ்வளவு தவறு அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். லஞ்சம் இந்த உலகத்தில் தலைவிரிச்சு ஆடுது. அன்றைக்கி ரீசண்டாக வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஃபார்வேர்டு வந்துச்சுது. ஒரு அதிகாரி அப்போ தான் அந்த துறைக்கு வந்து அவர் பொறுப்பேற்றிருக்காரு அதிகாரத்தில். அது வந்து ஒரு அரசாங்க டிபார்ட்மெண்ட், நான் என்ன டிபார்ட்மெண்ட்னு சொல்ல விரும்பலை. அவர் வந்து அந்த அங்கே வேலை செய்கிற எல்லாரையும் உட்காந்து ஒரு மீட்டிங் வைக்கிறாரு. அந்த மீட்டிங்கை வந்து ஒரு கவரேஜ் பண்ணுறாரு, வீடியோ கவரேஜ், ஃபோட்டோ கவரேஜ் எல்லோரும் இருக்கிறாங்க. கொஞ்சம் பப்ளிக்கும் கொஞ்சம் உட்காந்துருக்காங்க. வேலை செய்கிறவங்க வந்து ஆண் பெண்ணுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் உட்காந்துருக்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் லஞ்சம் வாங்குறீங்களே, உங்களுக்கு நீங்கள் சம்பளம் வாங்குறீங்களே, ஆனாலும் லஞ்சம் வாங்குறீங்களே, இது பிச்சை மாதிரி தெரியலையா, உங்களுக்கு மனசாட்சி இல்லையான்னுட்டு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி அவங்கள திட்டுறாரு. அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு கேள்வி கேட்குறாரு, இப்போ சொல்லுங்க, நான் இது வரைக்கும் லஞ்சமே வாங்கினது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கையை தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ யாருமே கை வைத்தலை. கேமரா ஒவ்வொருத்தரையாக ஃபோக்கஸ் பண்ணுது, யாருமே கை வைத்தலை. எல்லாரும் கூனி குறுகி தலை குனிஞ்சு உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து நான் அதிர்ந்துட்டேன். இந்த அதிகாரி வந்து எவ்வளவு நேர்மையானவராக இருந்தார்னா, அப்படி வீடியோ கவரேஜோட ஒரு மீட்டிங் வைக்கிறாரு. அப்போ தெள்ள தெளிவாக உலகத்துக்கு சொல்கிறாரு, அந்த ஃபுல் டிபார்ட்மெண்ட்டே வந்து இவ்வளவு மோசமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை, இதை வந்து அவர் வெளியில் கொண்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறப்ப எவ்வளவு மனவேதனையாக இருக்குது அப்படி பார்த்தீங்களா? இங்கே கூட பாருங்களேன், மேனக்கா வந்து சூரிய பிரகாஷுக்கு ரூபா வாங்கிக்கிட்டு அவங்க டெண்டரை வந்து இவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அவருக்கு மேலே எத்தனையோ பேர் இருக்கலாம்.
அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கலாம், நேர்மையாக இப்போ செய்ய போனால் அவங்களுக்கு தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு அப்போ இவருக்கு வந்து எடுத்து கொடுக்குறாங்கங்கிறப்ப அந்த நேர்மையானவங்களுக்கும் விரோதமாக இவங்க வந்து செய்கிறாங்க. அந்த சாபத்தையும் இவங்க வந்து எடுக்கிறாங்க. ஸோ லஞ்சம் வாங்குறதே ஒரு பெரிய சாபம். மிஸ்ஸஸ் ரேச்சல் ரொம்ப அழகாக சொன்னாங்க, நம்முடைய வீடை வந்து அக்கினி பட்சிக்கும், கண்ணை குருடாக்கும், இருதயத்தை மாறுபாடாக்கும் அப்படின்னாங்க. அது வந்து நம்மளை எவ்வளவு தூரம் பாதிக்குது. அது மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளை பாதிக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு தெரியாத ஒரு நேர்மையான ஆளை பாதிக்குது. அப்போ நம்ம எத்தனை பேருக்கு இடையூறாக இருக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த லஞ்சம் வாங்குறதுனால நமக்கு என்ன நன்மை நீங்கள் நினைக்கிறீங்க? பணம் கிடைக்கலாம், பொருள் கிடைக்கலாம், ஏன் பதவி கூட கிடைக்கலாம். ஆனால் நிம்மதி கிடைக்குமா? இந்த உலகத்தில் நம்ம எதை நாடி ஓடுறோம்? ஏன் நமக்கு பணம் வேணும்? ஏன் பதவி வேணும்? பொருள் வேணும்? நிம்மதியான வாழ்க்கை வேணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும். அது மூலமாக நமக்கு நிம்மதி கிடைச்சிராதா, மகிழ்ச்சி கிடைச்சிராதான்னு நினச்சி நம்ம ஓடுறோம். ஆனால் நிம்மதி கிடைக்குமா? இப்படி வந்த பணத்தால் நிம்மதி கிடைக்குமா? நிச்சயமாக நான் சொல்கிறேன், அந்த பணத்தால் ஒரு உபயோகமான பொருளும் நம்மளால் வாங்க முடியாது. அதை டாக்டருக்கு தான் செலவழிக்க வேண்டியிருக்கும், ஆஸ்பத்திரியில் தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். கண்கூடா நீங்களே அதை பார்ப்பீங்க. வீட்டில் வந்து ஒரு ஆசீர்வாதமே இருக்காது. பிள்ளைங்க வந்து நல்லா படிக்க மாட்டாங்க, சரியான வேலை கிடைக்காது. இந்த கண்கூடா நீங்களே பார்ப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் பரிதானம் வாங்கணும்? அதை நம்ம நல்லா யோசித்து நீங்கள் வந்து செய்யணும். இன்னும் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டாங்களாம், கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவங்கள் இல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னுட்டு. அப்போ ரொம்ப அழகாக அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. கிறிஸ்துவை அறியாத மக்கள் இந்த உலகத்துக்குரியவங்களாக வாழ்கிறாங்க, உலக பொருட்கள் மேலே இச்சையுள்ளவங்களாக வாழ்கிறாங்க, இந்த உலகத்துக்காகவே வாழ்கிறாங்க. ஆனால் கிறிஸ்துவை அறிஞ்ச மக்கள் அடுத்த உலகத்துக்காக, நித்திய வாழ்க்கைக்காக தங்களுடைய வாழ்க்கையை தயார்படுத்தும் இடமாக இந்த உலகத்தை நினச்சி வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. என்ன அழகாக பதில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? நம்மளுடைய நோக்கம், லட்சியம், குறிக்கோள் எல்லாமே நித்திய வாழ்வு. நாம் பேசும் ஒவ்வொரு பேச்சும், ஒவ்வொரு செயலும், ஏன் ஒவ்வொரு நினைவும் கூட அதை நோக்கி போகுதான்னு பார்ப்போம். நல்ல நினைவா, கெட்ட நினைவா, ஆண்டவருக்கு பிரியமானதா, பிரியம் இல்லாததான்னு ஒவ்வொன்றையும் நினச்சி செய்யும் பொழுது லஞ்சம் வாங்கணுங்கிற எண்ணமே நமக்கு இருக்காது. பக்கத்தில் எல்லாரும் வாங்கலாம், ஆனால் நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமானவள் அப்படின்னு நம்ம நினைப்போம். நான் கடவுளுடைய பிள்ளை, நான் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுவேன் அப்படி நம்ம நினச்சி நாம் லஞ்சம் வாங்காமல் வாழ்ந்து ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்தா உங்கள் வாழ்க்கை நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கும். ஆசீர்வாதம் பலுகி பெருகும். உங்கள் பிள்ளைங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவாங்க. இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? அதனால் சோதனை வரும் பொழுது ஆண்டவரை நினைங்க. அவர் நம்மளை மேற்கொள்ள நிச்சயமாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். சரி நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம இன்னும் ஒரு கருத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் இது ஆண்டவருக்கு பிரியமானதா இல்லையான்னு யோசிச்சு பார்த்துட்டு அவருக்கு பிரியமானதை மட்டும் நம்ம செய்யணும். அப்படி இல்லாட்டி அதனால நம்மளுக்கு என்ன நஷ்டம் வந்தாலும் அதை செய்யக்கூடாது. நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.